பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா, நாடு பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா.
வணக்கம். நான் அச்சுதன் நாடார், பெருந்தலைவர் மக்கள் கட்சி மாநில உயர்நிலைக்குழு உறுப்பினர். இன்றைய தினம் நாடார் சமுதாயத்தினருக்கு தெரிவிக்கக்கூடிய ஒரு செய்தி அதனில், 2 தினங்களுக்கு முன்பாக ஒருவர் ஒரு இழிபிறவியான ஒருவருடைய கருத்து ஐந்தாம் தமிழ்ச்சங்கம் என்று ஒரு யூடியூப் சேனலில் பெருந்தலைவர் kamarajar அவர்களை பற்றி மிக மிக தரக்குறைவாக பேசியிருக்கிறார். kamarajar நாடாரே அல்ல, அவர் நாயுடு என்று பேசியிருக்கிறார். காமாட்சி என்ற பெயர் நாடார் சமுதாயத்துக்கு உரிய பெயர் அல்ல. காமாட்சி என்று நாடார் சமுதாயத்தினர் பெயர் வைக்க மாட்டார்கள். காரணம், நாடார் சமுதாயத்தினர்கள் இழிவுபடுத்தப்பட்ட ஒரு ஜாதி. காமாட்சி என்ற பெயர் வைக்க முடியாது. காமாட்சி நாயுடு தான் அவர் என்று சொல்லியிருக்கிறார்கள். காமராஜரை நாயுடு என்று சொல்லியிருக்கிறார். அதே போல kamarajar அவருடைய வரலாறு திரிக்கப்பட்டது என்று பேசி மிகவும் கேவலப்படுத்தியிருக்கிறார். அவருடைய பெயர் டிசி பாண்டியன் என்பவர் ஐந்தாம் தமிழ்ச்சங்கம் என்று வைத்திருப்பதாக சொல்கிறார்கள். நாங்கள் கேட்பதெல்லாம் கிட்டத்தட்ட பல நூற்றாண்டு காலமாக இன்றைய தினம் இந்த சமுதாயத்தினர் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய வரலாறு தமிழகத்தில் எல்லோரும் அறிந்ததை. காமராஜரை நாடார் அல்ல என்று சொன்ன முதல் தரம் தாழ்ந்த மனிதன் அவர் ஒரு இழிபிறவியாகத்தான் இருக்க வேண்டும். அவன் ஒரு மனிதனுக்கு பிறந்திருப்பதாக நான் எண்ணவில்லை. முதலில் அவன் என்ன ஜாதி என்று சொல்லவில்லை. பெயர் மட்டும் டிசி பாண்டியன் என்று சொல்கிறார்கள். மற்றவர்களிடத்தில் குழப்பத்தை ஏற்படுத்துவதற்காக டிசி பாண்டியன் என்பவர் அப்போ அவர் சொல்லக்கூடிய இதை பார்க்கும்போது அவர் எந்த ஜாதியாக இருந்தாலும் எங்களுக்கு தேவையில்லை. ஆனால் இந்த சமுதாயத்தை பற்றி இழிவாக பேசுவதற்கு என்ன காரணம்? இதை ஏன் இன்றைக்கு இந்த அரசாங்கம் பார்த்து கொண்டிருக்கிறது அல்லது அரசு அதிகாரிகள் ஏன் பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை தெளிவுபடுத்த வேண்டும். ஆகிய நம்முடைய சமுதாய மக்களுக்கு நான் தெரிவிப்பது என்று என்னவென்று சொன்னால், சேர சோழ பாண்டியர்கள் நாடார் சமுதாயம்தான் என்று சொல்லி முன்னாள் மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் கூட சொல்லியிருக்கிறார்கள் வரலாற்றுப்படி. அதே போல ராஜராஜ சோழன் வம்சத்தினர் நாடார்கள் தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறார்கள். காரணம், ராஜராஜ சோழன் முதன் முதலாக வணங்கிய கடவுள் சிவனுக்கு முன்னாலே வணங்கிய கடவுள் அன்னை பத்திரகாளி தாய். பத்திரகாளி என்பது எங்கே இருக்கிறது என்று சொன்னால் நாடார் உறவின்முறை அமைப்புகளில் இருக்கிறது. நாடார்கள் அவர்களுக்கென்று கட்டிய கோயிலே பத்திரகாளி அம்மையைத்தான் வணங்குகிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே இன்றைக்கு இந்த மிகவும் கீழ்த்தரமானவர் செய்திருக்கிறார். அவர் யார், எங்கிருக்கிறார் என்று தெரியவில்லை. அவரை விசாரிக்க போகும்போது அவருக்கு தொடர்பு கொள்ளக்கூடிய நண்பர்களும் எண்களும் இல்லை.
ஆகவே இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில நம்முடைய சமுதாய மக்கள் ஒன்றை செய்ய வேண்டும் என்று நான் இதை கோரிக்கையாக வைக்கிறேன். உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய எந்தெந்த காவல்துறை இருக்கிறது, காவல்துறை அலுவலகங்கள் இருக்கிறதோ, மாவட்ட அளவிலோ நகர அளவிலோ மாநில அளவிலோ நீங்கள் உடனடியாக ஒரு புகாரை செய்ய வேண்டும். நம்முடைய சமுதாய மக்கள் பெருந்தலைவர் kamarajar அவர்களை பற்றி மிகவும் இழிவாக பேசிய இந்த நாய் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நீங்கள் எல்லோரும் காவல்துறையிலே ஒரு புகாரை அளிக்க வேண்டும். அது மட்டுமல்ல, அவன் பேசியிருக்கக்கூடிய காரணம் நாடார்களுக்கும் ஆரியர்களுக்கும் தகராறை உருவாக்குவதைப் போல பேசியிருக்கிறார். ஒரு சமுதாயத்தை இழிவுபடுத்தி பேசியது மட்டுமல்ல, இன்னொரு சமுதாயத்தோடு தொடர்பு கொண்டு பேசியிருக்கிறார். அவை இப்படிப்பட்ட இந்த வன்முறை தூண்டக்கூடிய இந்த பேச்சு வருங்காலத்திலே மிகவும் ஒரு போர்க்களமாக ஆகக்கூடிய ஒரு நிலை உருவாகும். ஆகவே நம்முடைய சமுதாய மக்கள் அனைவருமே ஒவ்வொரு ஊர் காவல் நிலையத்திலும் உடனடியாக புகாரை அனுப்ப வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இது மிக மிக முக்கியமான ஒரு காலகட்டம். தயவுசெய்து இதை இலகுவாக எண்ணாமல் உடனடியாக இதை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று முதலமைச்சருக்கு மனு கொடுத்து, காவல்துறைக்கு மனு கொடுத்து, அந்தந்த மாவட்ட ஆட்சியர்கள் அவர்களுக்கும் நீங்கள் பதிவு செய்ய வேண்டும், மனு கொடுக்க வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.